அடுத்ததாக திரு இ என் அகஸ்டின் அவர்கள் மலரும் நினைவுகள் பற்றி.
அனைவருக்கும் மதிய வணக்கம். விருதம்பட்டு ஆசிரியர் பயிற்சி நிறுவனம் என்பது வரலாற்று சிறப்பு மிகுந்த ஒரு நிறுவனம். ஏன் சொல்கிறேன் என்று சொன்னால், என்னுடைய தாத்தா இங்கே தான் படித்தார். என்னுடைய தகப்பனார் இங்கே பயின்றவர், என்னுடைய சகோதரர் இங்கே பயின்றவர், அதைத் தொடர்ந்து நானும் இங்கே பயின்றிருக்கிறேன். ஆகவே வரலாற்று சிறப்புமிக்க இந்த நிறுவனத்திலே எங்கள் குடும்பமாக நாங்கள் நன்மைகளை பெற்றிருக்கிறோம். ஆகவே நான் இந்த நிறுவனத்தில் சேர்கின்ற போது எனக்கு வயது இருபத்தைந்து. அப்போ எல்லாம் பதினேழு வயதிலே முடித்தவர்கள் என்னோடு பயின்றார்கள். அந்த இரண்டு வருட காலங்கள் மிக சிறப்பாக இருந்தது. எனக்குள்ள ஒரு தயக்கம் இருந்தது, இவங்களோடு எப்படி பழகுவது என்று சொல்லி. ஆனாலும் அனைவரும் அன்போடு அண்ணன் என்று ஒரு உரிமையோடு அழைத்து இந்த நிறுவனத்தில் எனக்கென்று ஒரு மரியாதையை தந்து, அந்த நிறுவனத்தில் எந்த ஒரு நிகழ்வாக இருந்தாலும் என்னோடு ஆலோசனை கேட்டு செய்கின்ற நிலைக்கு கர்த்தர் நிச்சயமாய் அவர்களை உள்ளத்தில் பேசியிருக்கிறார். இந்த நிறுவனமானது இப்போது அங்கே கடந்து சென்று பார்க்கின்ற போது ஆசிரியர் சொன்னது போல் மிக வருத்தமாக இருந்தது. பூட்டப்பட்ட இடமாக இருக்கிறது. இந்த நிகழ்வை அங்கே நடத்த வேண்டும் என்று தான் நாங்கள் நினைத்திருந்தோம். ஆனால் அதற்கான வசதிகள் தற்போது அங்கே இல்லை. ஆகவே சூழ்நிலை காரணமாக இங்கே வந்திருக்கிறோம். ஒருவேளை ஆண்டவருடைய சித்தம் இருந்தால் மீண்டுமாய் அந்த நிறுவனம் திறக்கப்படும் என்று நாங்கள் நம்புகின்றோம். நாங்கள் பயின்ற அந்த நிறுவனம் மூடப்பட்டிருப்பதை நினைத்து வேதனை. ஆனாலும் ஆண்டவர் ஏதாவது அற்புதங்களை செய்வார் என்று நாங்கள் விசுவாசிக்கிறோம். ஆகவே அந்த நம்பிக்கை எங்களுக்கு தந்தது. இன்றைக்கு நாங்கள் உயர்ந்த நிலையில் இருக்கிறோம், எல்லோரும் சிறப்பான நிலையில் இருக்கிறோம் என்று சொன்னால் அதற்கு நிறுவனமும் அதிலே இத்தனை ஆண்டு இரண்டு காலமாக எங்களுக்கு பாடம் நடத்திய உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.